நமது கோவை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்று நாடு முழுவதும் உள்ள விநாயகர் ஆலயங்களில் மிகவும் பிரசித்த சிறப்பு தரிசனம் என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில கோவையில மிகவும் பிரசித்தி பெற்ற கோவை புலியகுளம் விநாயகர் கோவில், முந்தி விநாயகர் கோவில மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் காலையிலிருந்தே ராஜ அலங்காரத்துடன் விநாயகர் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தரப்பட்டு வருகிறது. இந்த நிலையில 190 டன் எடை கொண்ட இந்த விநாயகர் கோவில், எடை கொண்ட இந்த விநாயகர் 19 அடி உயரம் கொண்டது. இந்த விநாயகர் கோவில்ல காலையிலிருந்து சிறப்பு யாகம், சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு செய்து வழிபாடு என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில அந்த கோவில் மக்கள் முழுவதும் பல்வேறு இடங்களில் வந்த மக்கள் அந்த கோவில் நீண்ட வரிசை நின்று விநாயகரை தரிசித்து சென்று வருகிறார்கள். அதுபோல் புதிய வாகனங்கள் வாங்கியவர்களும் அந்த விநாயகர் ஆலயத்துக்கு முன்பாக சிறப்பு பூஜை செய்து தரிசனம் செய்து சென்று விட்டு செல்கிறார்கள். குறிப்பாக காலையில 5 மணியிலிருந்தே இந்த கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இந்த ஒவ்வொரு அலங்காரம் இந்த விநாயகருக்கு அலங்கரிக்கப்பட்டு தற்போது அந்த விநாயகர் என்பது சிறப்பு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கழித்து அந்த சிறப்பு பூஜை நடத்த பின்பு தற்போது மக்களுக்கு காட்சியை தான் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். பிரியா.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.